என்னது உங்க முதலமைச்சர் முக ஸ்டாலின் தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்லவே இல்லையே எங்க எல்லாருக்கும் தான் முதலமைச்சர் அது சரி ஏன் தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்லல புத்தாண்டுக்கு தான் வாழ்த்து நான் கேட்டது சித்திர ஒண்ணு தமிழ் புத்தாண்டுக்கு ஏன் வாழ்த்து சித்திர ஒண்ணு தமிழ் புத்தாண்டு எங்க அந்த வருஷத்துக்கு பேர சொல்லி மர்க இது தமம் அது எப்படி உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச வேண்டியது ஐயா என்ன மாதிரி எல்லாரும் தத்துவம் பேச முடியுங்களா அதெல்லாம் சரஸ்வதி கடாட்சம் முதலமைச்சர் முகசல் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற ஏழு பசங்களை இந்து மதத்தை சேர்ந்த பசங்க எல்லாம் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு படிக்க தானே அரசு பள்ளி மாணவர்கள் வெளிநாட்டுக்கு போய் நல்லா படிச்சு நல்லா சம்பாதிச்சு அவங்களுடைய அப்பா அம்மாவை காப்பாத்தி கூட பிறந்தவங்களை காப்பாத்தினா அவங்க குடும்பமும் நல்லா இருக்கும் அது தமிழ்நாட்டுக்கும் நல்லது இந்தியாவுக்கும் நல்லது தானே நல்ல விஷயம் நீ எடுக்கறத பார்த்த சந்தோஷப்படுற மாதிரியே தெரியலையே அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்ல

உங்க மூடிஜிக்கு அப்படியேதான் குழு அமைக்கிற ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா ஓ இருக்கேன் என்னது அம்பேத்கர் எழுதின அரசியல் அமைப்பு சட்டத்தை நீக்கி தூக்கி போட்டுட்டு மனுஷனத்தை கொண்டு வந்து வைக்கிறதுக்கு ஐடியா பண்றதுக்காக ஒரு குழு அமைக்கலாம் இருக்க என்ன பிரச்சனை நான் சொல்றேன் எழுதிக்கங்க எழுதிக்கங்க எழுதுற அளவுக்கு பிரச்சனையா பிஜேபிக்கும் இந்துக்களுக்கும் எப்படி சம்பந்தம் இல்லையோ பாக்குறீங்க எழுதுங்க எழுதுங்கக்கா ஆர் எஸ் எஸ் தேசப்பற்றுக்கும் எப்படி சம்பந்தம் இல்லையோ அதிமுகவுக்கும் அண்ணா துறைக்கும் எப்படி சம்பந்தம் இல்லையோ இனி சொல்ல போறதுதான் முக்கியமான பாயிண்ட் மெயின் பாயிண்ட் எழுதும் போது இப்படி எழுதுங்க எழுதுங்க சீமானுக்கும் தமிழ் தேசியத்துக்கும் சம்பந்தம் இல்லையோ அதே மாதிரி தான் அறிவுக்கும் நிர்மலா சீதாராமனுக்கும் அளவு சம்பந்தம் கிடையாது கடுகளவும் சம்பந்தம் கிடையாது அம்மன் ஜெல்லிக்கு பிரயோஜனமும் கிடையாது எழுதுங்க எழுதுங்க